ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் இந்த மாதிரி மசாலா செய்வாங்க பூரிக்கு. அதை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தேவையானது உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்கோங்க. 3 வெங்காயம் அதை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து நமக்கு முக்கியமாக தேவை கார்ன்ஃப்ளவர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கேசரி பவுடர், கலருக்கு கேசரி பவுடர். அப்புறம் இந்த கேசரி பவுடரை போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி ஃப்ரை பண்ணிக்கோங்க.
கார்ன்ஃப்ளவரில்
ஃபஸ்ட்டு எண்ணெய் தண்ணி எதுவும் சேர்க்காம கேசரி பவுடரை அடுப்பில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
கார்ன்ஃப்ளவர்
நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு வாணல் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா அந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு ரெகுலராக என்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கறி லீவ்ஸ் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுருங்க. எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி இதானதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து அப்படியே கார்ன்ஃப்ளவர் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்து கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் பூரி மசாலா ரெடி. இது வந்து கும்பகோணத்தில் நாங்கள் இருக்கும்பொழுது பூரிக்கு இது வந்து ஒரு ஹோட்டலில் கிடைக்கும். சாயங்காலம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அதுக்குள்ளே போய் வாங்கிக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு உங்கள் டேபிள் மேலேயே என்ஜாய்.